ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் லாஸ்ட்டாக போட்டிருந்தேன் இல்லைங்களா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வீடியோ. அந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க, அவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையாகவே நான் சொல்கிறேன், என்னுடைய மனசார சொல்கிறேன், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் வேண்டிக்கிறோம், காட் பிளஸ் யூமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்பவே தைரியமாக இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது, எனக்கும் கால் வலி இருக்குது, எனக்கும் அந்த மாதிரி கையில் நரம்பு இதுவாக இருக்குது, அதாவது நரம்பு கழுத்து எலும்பு தேஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எதனால் நம்மளுக்கு இந்த பிரச்சனை வருது, இந்த வேலையால் நம்மளுக்கு ஏன் இவ்வளோ ப்ராப்ளமும் வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே எனக்கு இந்த யோசனை இருந்துகிட்டே இருக்குது. எனக்கு பார்த்திங்கன்னா எனக்கு தான் அப்படி இருக்குது போல், நம்ம சின்ன வயசுலேருந்தே இந்த வேலை செஞ்சிட்ருக்கோமே, ரொம்ப வருஷமாக இந்த வேலை செய்கிறோமே, நமக்கு தான் இந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பன்னெண்டு வருஷம் அப்படி தான் செஞ்சுருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமாக செய்கிறேன். ரொம்ப கம்மியான வருஷம் செஞ்சவங்களுக்கும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேலை நமக்கு இவ்வளோ உடம்பு பாதிப்பு தருது? எனக்கு அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போது மிஷின் இப்போ கட்டிங் பண்ணுறோம், ஓகே, இது இதனால் வந்து அந்தளவுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. சிசர் வந்து வெயிட் இல்லைங்களா, அதனால தான் நான் சொல்லியிருக்கேன் லைட் வெயிட் சிசர் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமாச்சும் நான் சொல்கிறேன், நிறைய லேடிஸ், அதாவது நம்ம வந்து எப்படி சொல்கிறோம், நம்மளுக்கு ரொம்ப வெயிட்டும் இது பண்ண முடியாது இல்லைங்களா நம்மளால். அதுக்காக தான் சொல்கிறேன், சின்ன சிசர் வாங்கிக்கோங்க, அதை வச்சு நீங்கள் கட் பண்ணுங்கள். ஒரு ப்ராப்ளம் நம்ம சால்வ் பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங் பண்ணுறோம் இல்லைங்களா, கட் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன சிசர் வாங்கிக்கோங்க. கை நரம்பு தேஞ்சிருக்கு, கழுத்து அதனால் பாதிக்கும். கையில் இருக்கிற இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கழுத்து இருக்குல்ல, கழுத்துக்கிட்ட பாதிப்பு தரும். ஸோ இதுக்கு ஒரு பிரச்சனைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சிசர் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் கட் பண்ணாதீங்க. நான் எப்படி தைக்கிறது ரொம்ப நேரம் தைக்காதீங்கன்னு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேனோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கட்டிங் மிஷின் கட்டிங்கும் பண்ணாதீங்க. இது நம்ம கட் பண்ணுறதுனாலையும் இந்த சிசரை பிடிச்சி நம்ம கையில் இது பண்ணுறதுனாலையும் கை நரம்பு, எனக்கு இருக்க அந்த ப்ராப்ளம், எனக்கு இந்த வேலையால் நிறைய ப்ராப்ளம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இருக்க அந்த ப்ராப்ளம், என் கை நரம்பு பார்த்தீங்கன்னா அப்பப்போ தூக்கிக்கும். இந்த ரைட் ஹேண்ட் சைடில் கையில் பார்த்தீங்கன்னா நரம்பு போதில் அந்த நரம்புல அப்படியே எழும்பும். அது எதனாலன்னு சொல்லிட்டு தெரியல எனக்கு. அது நான் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்ததுக்கு இதுதான் பிரச்சனை, இந்த கை வந்து பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்கோல் பிடிச்சி கட் பண்ணுறதுனால தான் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் நான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த அல்சர் ப்ராப்ளத்தினால் அவ்வளோ அவஸ்தைப்பட்டேன். இது பாடி ஹீட் ஆகிடுது. அப்பப்பப்போ பார்த்தீங்கன்னா அந்த வயிறு பார்த்திங்கன்னா ரொம்ப வலிக்கும் எனக்கு. மிஷின்லேயே உட்காரோம் இல்லைங்களா, அப்போல்லாம் வந்து ரொம்ப நேரம் உட்கார வேண்டியது வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். நம்ம ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறதுனால நடுவில் நான் இப்போல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துறது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காசை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்பு போயிடுதா ஃபுல்லாக. அதனால் இப்போல்லாம் நான் ரெஸ்ட் எடுத்துடுறேன்.
எனக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், பேசுகிற அளவுக்கு இருக்குது. எனக்கு எனக்காக நீங்கள் அவ்வளோ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு அது நன்றி சொல்லுறதுக்காகவே நான் வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் வந்துருந்தது இல்லைங்களா, அந்த கமெண்ட்டுக்கெலாம் நம்ம வந்து ரிப்ளை பண்ணணும். நான் ஆல்ரெடி அதிலும் ரிப்ளை பண்ணியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுக்கு இவ்வளோ சிஸ்டர்ஸ்க்கு இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கா இந்த வேலையால் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. நான் நினச்சது உண்மையாகவே இதுதான், நமக்கு தான் இப்படி இருக்குது போல், நம்ம சின்ன வயசுலேருந்து தைக்கி தச்சுன்னு இருக்கோம், நம்ம ரொம்ப வருஷமாக இந்த வேலை பார்க்குறோமே, அதனால தான் நம்மளுக்கு இப்படி இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எனக்கும் அந்த மாதிரி இருக்குது, எனக்கும் அந்த மாதிரி இருக்குது, எனக்கும் அந்த மாதிரி இருக்குன்னு. அது எதனால் ஏன் இவ்வளோ ஒரு பிரச்சனை இந்த வேலையால் நமக்கு, இது எப்படி சரி செய்யலாம், அதுதான் இப்போ நான் மெயினாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எந்தெந்த ப்ராப்ளத்துக்கு என்னென்ன சொல்யூஷன். இது கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு உதவும் ஃப்ரெண்ட்ஸ். பிகினர்ஸ் இப்போ தான் நீங்கள் கற்றுக்குறீங்க அப்படின்னா எங்களை மாதிரி உங்களுக்கு ஆகக்கூடாது. உங்களுக்கு இப்போ தான் ஒரு இருபது வயசு ஆகுது, இருபத்தஞ்சி வயசு ஆகுது, இல்லை கையில் ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை வச்சுட்டு நம்மளால் வேலைக்கு போக முடியாது, நம்ம டைலரிங் கற்றுக்கலாம், நீங்கள் தாராளமாக கற்றுக்கோங்க. நான் அன்றைக்கும் அதே தான் சொல்கிறேன், இன்றைக்கும் அதே தான் சொல்கிறேன், இன்னும் எத்தனை வருஷம் கழித்து கேட்டாலும் நான் இதே தான் சொல்வேன். ஏன்னா இந்த வேலை எனக்கு அவ்வளோ செஞ்சுருக்கு. நான் டெய்லரு, நான் ஒரு டெய்லர் அப்படின்னு சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுவேன், அதுதான் உண்மை. நான் வந்து மற்ற நம்மளுடைய அடையாளத்தை சொல்கிறதுல நான் ஒரு டெய்லர் அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு அவ்வளோ ஒரு பெருமை இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன் எப்போவுமே. எனக்கு இந்த வேலை அவ்வளோ கை கொடுத்துருக்கு. எனக்கு வந்து இந்த வேலை வந்து அவ்வளோ அளவுக்கு நான் இந்த வேலையால் நல்லா தான் இருக்கேன். உடம்பு அளவில் எனக்கு நிறைய பிரச்சனை. அது ஏன்னா நான் இப்படி தான் நினச்சேன், நம்ம இவ்வளோ வருஷம் செய்கிறனால தான் நம்மளுக்கு இப்படி இருக்குது போல நினச்சா எவ்வளோ பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த கைக்கு பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, இந்த கத்திரிக்கோல் பிடிச்சி கட் பண்ணுறதுனால நமக்கு அந்த கை நரம்பு தூக்கும், கை வந்து பார்த்திங்கன்னா வீங்கும், கழுத்தில் பாதிப்பு தரும். இதுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோல் மாற்றலாம். ஃபஸ்ட்டு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்காக தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். எங்களுக்கு ஆன மாதிரி உங்களுக்கு ஆகக்கூடாது. தாராளமாக கற்றுக்கோங்க, கற்றுக்கிட்டு சம்பாதிங்க, உங்கள் பிள்ளைங்களை பாருங்கள், அவங்களுக்கு என்ன வேணுமோ செய்யுங்க. நான் என் பையன் காலேஜ் படிக்கிறான் இப்போது. என் பையனை வந்து நான் full and full private school தான் படிக்க வச்சுருக்கேன். இது நான் சத்தியமாக பெருமைக்கெலாம் சொல்லலை. நான் சொல்ல வர்றது என்னென்னா, நம்ம வந்துட்டு செலவு பண்ணணும்ல, காசு வேணும்ல, படிப்புக்கு நம்ம சொல்லிடுறோம். படிப்பு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். நான் படிக்கலை, என் பையன் படிக்க வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவனை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறதுனால தான் நான் இப்போ இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறேன். படிக்க வைக்கணும்னா சும்மா ஆகிடுமா? காசு தேவைப்படும்ல. இப்போ அவன் செகண்ட் இயர் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறான். அவனுக்கு நான் வந்து எல்லாமே செய்யணும். அப்போ எனக்கு காசு வேணும்ல, வருமானம் வேணால் நம்ம என்ன பண்ணணும்? உழைக்கணும். உழைக்கிறதுக்கு தெம்பு வேணும். நான் ஆரம்பத்துலேருந்து உழைச்சிட்டு தான் இருக்கிறேன். இப்போ நீங்கள் கற்றுக்கோங்க. உங்கள் பசங்களுக்கு படிப்பு செலவுக்கும் சரி, உங்கள் வீட்டுக்கு தேவைக்கான இது சரி, எல்லாத்துக்குமே இது உதவும். ஆனால் கம்மியாக செஞ்சுக்கோங்க. எந்தெந்த பிரச்சனைலாம் வரக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் இப்போ சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு ஆன மாதிரி உங்களுக்கு ஆகக்கூடாது, அது ஒன்று தான். அது ஒரே ஒரு விஷயந்தான். நான் அதை தான் இவ்வளோ தூரம் நான் சொல்ல வர விஷயமே அதுதான். எனக்கு ஆன மாதிரி உங்களுக்கு ஆகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
அதுக்கு சிசர் மாற்றிக்கோங்க கை வலிக்காமல் இருக்கிறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்கான், தைராய்டு பிரச்சனை இருக்குது. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு மட்டும் நான் சொல்கிறேன் பாருங்களேன். எனக்குமே இருக்குது, எனக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இதோ இப்போ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ நான் தைராய்டு டெஸ்ட் எடுத்து ஒரு மூணு நாலு மாதம் கூட இருக்காது. பீரியட்ஸ் பீரியட்ஸ் சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னதுனால எனக்கு வந்து தைராய்டு டெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தாங்க. எது பண்ணாலுமே நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் அப்படி தான் கேட்பாங்க டாக்டர்ஸு. ஏதாச்சும் நம்ம ஒரு ஃபால்ட்டுன்னு போனோம்னா நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? இப்போது நான் போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் எதுக்கு போனாலுமே என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு தான் கேட்பாங்க. இது மாதிரின்னு சொன்னதுனால தைராய்டு டெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தைராய்டெலாம் எனக்கு கிடையாது, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த வேலையினால அல்சர் வருது, தைராய்டு வருது, கால் வலி, சயாட்டிக்கா ப்ராப்ளம், காலுக்கு வந்து சயாட்டிக்கா ப்ராப்ளம்னு சொல்லிட்டுன்னு ஒரு இது இருக்குது, அது சொல்கிறாங்க. முட்டி எலும்பு தேஞ்சிருக்குன்றாங்க. எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, முட்டி எலும்பு தேஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் எனக்கு கால் வீங்கும், அப்பப்போ ரொம்ப வீங்கிடும். கால் எடுத்து வைக்கவே முடியாது. ஒரு கால் மட்டும் நம்ம தொங்க விடுறோம் இல்லைங்களா, அந்த கால் மறுத்தே போயிடும், எனக்கு கால் வலிக்கும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்சர் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா நிறைய கொஞ்சம் ஜூஸ் ஐட்டமாக குடிங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி குடிங்க. நம்ம மிஷினில் உட்காரதுனால ரத்தம் இழுக்கும். இது என்னுடைய அனுபவம், நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. அது வந்து நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்களோ அது உங்கள் இதுதான், எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், என்னோடய அனுபவத்தினால நான் இதை சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நான் கேட்டுக்கிறேன். மிஷினில் உட்காரோம், அந்த மிஷின் கரண்ட்டில் தான் நம்ம டச் பண்ணுறோம். கரண்ட் வந்து நம்ம பாடியில் டச்சிங்லேயே இருக்குது இல்லைங்களா? கரண்ட் மிஷினில் தானே நம்ம தைக்கிறோம். ஃபெடல் மிஷின் எங்கேயோ ஒரு சில பேர் தான் யூஸ் பண்ணுவாங்க. முக்கால்வாசி நம்ம கரண்ட் மிஷினில் தானே தைக்கிறோம். அது என்ன ஆகும், நம்மளுக்கு கரண்ட் வந்து நம்ம டச் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால உடம்புல இருக்க ரத்தமே சுந்தி போயிடும். அந்த ரத்தம் இழுக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அல்சரு, பாடி ஹீட்டு, பீரியட்ஸ் வந்துச்சுன்னா அதிகமாக ப்ளீடிங் ஆகுறது, அது மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கும். எனக்கு இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுவும் எனக்கு இருந்திருக்கு. அதனாலேயே நான் அவஸ்தைப்பட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன அவஸ்தைப்படலை, இந்த வேலையால் நான் நிறைய அவஸ்தைப்பட்டிருக்கேன். இருந்தாலும் அந்த வேலையை பெருமையாக தான் நான் சொல்லுவேன். ஒரு எப்படி சொல்கிறது, நிறைய எனக்கு கை கொடுத்துருக்கு இந்த வேலை. எனக்கு நான் நல்லா இருக்கேன், உண்மையிலே மனசாக சொன்னால் நான் நல்லா இருக்கேன். இந்த வேலையால் நான் நல்லா இருக்கேன். உடம்பளவில் பிரச்சனை வந்தாலும் லைஃப் ஒரு நல்ல ஒரு இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் வேலையால் தான் எனக்கு அது. அது எந்த வித மாற்றமும் கிடையாது. என் வேலை எனக்கு அவ்வளோ காப்பாற்றி கொடுத்துருக்கு எனக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாடி ஹீட்டாகாமல் இருக்கிறதுக்கு நான் அதை சொல்லியிருக்கேன்னா, கைக்கு சிசர் மாற்றுங்க. கண்டிப்பாக கை வலி இருக்குன்னா சிசர் மாற்றுங்க. தைக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேன், நடுவில் எழுந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நடங்க, ரெஸ்ட் எடுங்க. வீட்டில் தைக்கிறீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். நடுவில் கொஞ்சம் நேரம் ஏஞ்சி நடந்து ரெஸ்ட் எடுங்க. படுத்துக்கோங்க போயிட்டு, முடியலையா போய் படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் ஏஞ்சி தைங்க.
நம்ம உடம்பை பார்த்துட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்க்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போய் தைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன ப்ராப்ளம், காலுக்கு தான் அதிகமாக நம்ம பிரச்சனை வரும். ஏன்னா ஒரே காலில் மெரிக்கிறோம் இல்லைங்களா, காலால் தான் பிரச்சனை வரும். இப்போ நான் லாஸ்ட்டாக போட்டிருந்தேன் இல்லைங்களா இருமல் சொல்லிட்டு நான் டெய்லி மாத்திரை போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மூணு மாதம் போட சொல்லியிருந்தாங்களா. இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா நான் லைவ் வரல, லாங் வீடியோ போடல, அப்புறம் ஷார்ட்ஸ் கூட போடல ஃப்ரெண்ட்ஸ். நான் எனக்கு முடியல, உடம்பு உடம்புக்கு மீறினது தானே அதுக்கப்புறம் எல்லாமே. என்னால் உடம்பே முடியல. மாத்திரை போட்டேன்னா கேராக இருக்கும் அப்படியே. மாத்திரை போட்டேன்னா சாப்பிடாம கூட படுத்துன்னு இருந்தேன். இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மாத்திரையை போட்டேன்னா நான் வாட்டுன்னு அப்படியே படுத்துன்னு கிடக்குறேன். அந்த சாப்பிட்றதுக்கே தோணலை, ஏஞ்சி சாப்பிட முடியல என்னால். பொழுது அன்னைக்கும் அப்படியே ஏதோ கேராக இருக்கிற மாதிரி இருக்குது அந்த மாத்திரையை போடுறதுனால. மூணு மாதம் போட சொன்னாங்க. நான் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே நான் போட்டுட்டேன். இப்போ எனக்கு இருமல் எவ்வளோ பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நான் நல்லா பேசுகிறேன் இல்லைங்களா. அந்த வீடியோலலாம் என்னால் பேசவே முடியாது, கஷ்டப்பட்டு நான் அந்த வீடியோவை பேசினேன் அன்றைக்கி. நான் அந்த வீடியோவை பார்த்து நிறைய பேர் வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நான் அடுத்து ஒரு விஷயம் எடுத்துகிட்டு வர போகிறேன். அதாவது அடுத்து நம்மள வீடியோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு வீடியோ வரப்போகுது. நான் ஆல்ரெடி அந்த வீடியோ ரெடி பண்ணிட்டேன். இப்போது நீங்கள் தைக்கிறீங்க, உங்களுக்கு தைக்கிறதுக்கே கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது, இல்லை கற்றுக்கிறதுக்கே கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கற்றுக்கணுமா அப்படின்ற மாதிரி இருக்குது, இல்லைன்னா கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நம்ம கற்றுக்கணும், இந்த வேலையை எப்படியாச்சும் நம்ம கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். கற்றுக்கவே சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். சனிக்கிழமை நைட்டு அந்த வீடியோ வரும். என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை நான் அதில் சொல்லிட போகிறேன். நான் இந்த வேலையை எப்போ கற்றுக்கினேன், இதனால் என்ன ஏதுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி, உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராத ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் நெக்ஸ்ட் வீடியோ போட போகிறேன். அந்த அந்த வீடியோ நான் வந்து ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தச்சிட்ருக்கீங்க அப்படின்னா நடுவில் ஏஞ்சி நடங்க. கடையாக இருந்துச்சுன்னா நம்ம கடை நம்மளுடைய இது, நம்ம வீட்டில் தைச்சாலும் சரி, ப்ளவுஸ்லாம் வீட்டில் தைக்கிறீங்கன்னா அதுவும் சரி. கம்பளை தைக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நமக்கு அடுத்த ஆள் உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நம்ம தைச்சி கொடுக்கணும்ல. அதே தான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நான் கம்பளம் செய்யும்போது ஏன் உடம்பு அந்தளவுக்கு என்னால் பார்த்துக்க முடியாமல் போச்சுன்னா, நமக்கு முன்னாடி உட்காந்து தைப்பாங்க, நம்ம செஞ்சு கொடுத்தா தான் அவங்களுக்கு அந்த வேலை அங்கே போகும். அப்படின்னும் போது என்ன ஆகும், நம்ம நடுவில் ஏஞ்சி நடக்கக்கூட நம்மளால் முடியாது. ஒரு ஏஞ்சி நம்ம ஏதாவது சாப் சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்தால் கூட கொஞ்சம் லேட் ஆனாலோ, காலையில் வேலைக்கு போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்னாலோ எல்லாத்துக்குமே ப்ராப்ளம் தான் அது. நான் பீஸ் ரேட்டில் தச்சுன்னு இருந்தேன் இத்தனைக்கும். பீஸ் ரேட்டில்ன்னும் போது கொஞ்சம் நம்மளோட இது தான் அது. ஃபஸ்ட்டு தான் சம்பளத்துக்கு செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் பீஸ் ரேட்டு பீஸ் ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை நம்ம தைக்கிறோன்னா அந்த சட்டைக்கு இவ்வளோன்னு காசு கொடுத்துருவாங்க. நம்ம விருப்பம் தான், நம்மளால் எவ்வளோ தைக்குதோ தைச்சி சம்பாரிச்சிக்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம சம்பாரிச்சிக்கலாம். அதுதான் அது. அந்த பீஸ் ரேட்டுக்கு தான் நான் செஞ்சிட்டு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா அது எத்தனை வருஷம் செஞ்சேன் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன மாதிரி உங்களுக்கு பாதிப்பும் ஆகக்கூடாது உடம்பு. ஆனால் வந்து என்ன மாதிரி நீங்கள் லைஃப் அளவில் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். வருமான அளவில் யாரையும் எதிர்பார்க்காம எப்படி வாழறது, உங்கள் பசங்களுக்கான இதெல்லாம் நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்ற மாதிரி நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப தெளிவாக நான் உங்களுக்கு சூப்பராக ஒரு கண்டென்ட் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டு வயசில் ஒரு பாப்பா இருக்குது, ஒரு வயசில் ஒரு பாப்பா இருக்குது, விட்டுட்டு போகிறதுக்கு, அதான் விட்டுட்டு நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னா பார்த்துக்க ஆள் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை மாதிரி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கட்டிங் வீடியோ இப்போ நான் கட்டிங் பண்ணுறேன் இல்லைங்களா, இந்த மாதிரி கட்டிங் வீடியோ நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்து ஒரு ப்ளவுஸை போட்டு வெட்டலாம். நான் குழப்பவே மாட்டேன், ஈஸியாக சொல்லி கொடுத்துருப்பேன் பாருங்களேன். இந்த ஸ்கேல் எடு, பென்சில் எடு, பேனா எடு, நோட் பண்ணு, இப்படி இப்படி எழுதி வச்சுக்கோ, எழுதந்த அதில் வரைய, அதெல்லாம் கிடையவே கிடையாது நம்மளாண்ட. ப்ளவுஸை எடுங்க, அளவு ப்ளவுஸ் உங்களுதே எடுத்துக்கோங்க, ஒரு அளவு ப்ளவுஸை போடுங்க, கட் பண்ணுங்க, அதை தைங்க, ஊக்கை ஊக்கம் ஐயம் கட்டி போட்டு பாருங்கள். அதில் எதனா ஃபால்ட்டா கவலையே படாதீங்க. அடுத்த ஒரு ப்ளவுஸ் பண்ணுங்கள், அடுத்த ஒரு ப்ளவுஸ் பண்ணுங்கள். ஏதாச்சும் வேஸ்ட்டு பிட்டு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கட் பண்ணி போட்டு தைச்சி உங்களுக்கு நீங்கள் ட்ரையல் பாருங்கள். இதில் என்ன ஃபால்ட் இருக்கோ அதை சரி பண்ணுங்கள். அடுத்தது உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தைச்சி கொடுங்க, சரிங்களா? அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ சூப்பர் வீடியோ வருது, அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்காக அந்த கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் நான் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப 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 thanks. அடுத்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மோட்டிவேஷ்னலாக இருக்கும். உங்களுக்கு எல்லா வகையிலும் அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அடுத்த வீடியோ பாருங்கள். என்னுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து லைஃப் லாங் உங்களுக்கு நான் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ வந்துகிட்டே தான் இருக்கும், ஓகேங்களா? எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.